வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்ற நீதிபதியின் நேர்காணல், பிபிசி நேர்காணலில் கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளை தொகுத்து நான் வீடியோக்களாக, ஷார்ட்ஸ்களாக வெளியிடுகிறேன். அதனுடைய லிங்க் கீழே ரிலேட்டட் வீடியோ அப்படிங்கிறதுல அந்த லிங்க் இருக்கும். குஜராத் உயர்நீதிமன்றம் ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு டெஃபமேஷன் கேஸில் தண்டனை வழங்கப்பட்டது. அதன் மூலம் அவர் பாராளுமன்றத்திற்குள் நுழைய முடியாமலும் தன் எம்பி பகுதியை என்பி சாரி எம்பி பதவியை இழந்தும், ஏன் தேர்தலில் நிற்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டது. அப்பொழுது இந்திய நீதிமன்றங்களின் மேல், இந்திய நீதிமன்றங்கள் எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவாகத்தான் செயல்படுகிறது என்று ஒரு தோற்றம் உருவானது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு நெருக்கடி ஏற்படும் பொழுது உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள், தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள்? அது எப்படி உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு சந்திரசூட் அவர்களின் பதில் கீழே இருக்கிற ரிலேட்டட் வீடியோ அப்படிங்கிறதுல அந்த லிங்க் இருக்குது, அதில் போய் பாருங்கள். விளக்கமாக முழு வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.